அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். எப்பவும் போல இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போறது ரிஷப ராசி. காலபுருஷனுடைய இரண்டாம் வீடு, தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானமாக வரக்கூடிய ரிஷப ராசி. ரிஷபம்னா என்ன? சிவபெருமானுடைய வாகனம். ரிஷபம் பொதிமாடு. அதை போலவே ரிஷபத்தில் பிறந்த அனைவரும் பாரம், குடும்பத்தில் உள்ள அத்தனை பாரத்தையும் சுமப்பார்கள். மற்றவர்களுடைய பிரச்சனையை தன்னுடைய பிரச்சனைகளாக பார்க்கக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாக ரிஷபராசி அன்பர்கள் இருப்பார்கள். மற்றவர்களுக்காக எந்த ஒரு உதவியையும் கூட வாலண்டரியா போய் செய்யற அளவுக்கு இவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில பேர்லாம் வந்து சைக்கிள் ரிக்ஷா, ஆட்டோ ரிக்ஷா எடுத்துட்டு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. இவங்க ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் இவர்கள் உதவி செய்கிறார்களோ அவர்களுடைய ஏமாற்றுதலுக்கும் ஆளாகக்கூடிய அமைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. 18 ஆண்டுகள் ராஜாதி ராஜயோகம் பெறும் ராகு திசை. இது எப்படி? ரிஷபத்துல 3 நட்சத்திரங்கள் இருக்கு. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம். இதுல கிருத்திகை சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீரிடம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன், சந்திரன், செவ்வாய், இதுதான் அமைப்பு. இப்போ ராகு திசை என்பது செவ்வாய்க்கு அப்புறமா வரக்கூடிய திசை. ஒரு எடுத்துக்காட்டுக்கு கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுப்போம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் சூரிய திசை நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக சந்திர திசை ஒரு 10 வருஷம், 15 வயசு. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் ஒரு 7 வருஷம், 22 வயசு. அவருடைய 22வது வயசுல அவருக்கு ராகு திசை வந்துவிடும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு செவ்வாய் திசையில பிறக்கிறார், அதாவது மிருகசீரிடம் முதல் பாதமோ ரெண்டாம் பாதத்திலேயோ ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னா ஒரு 5 வயசுலேயே வந்துடும். அப்போ 5 வயசுல இருந்து 22 வயசுக்குள்ள ராகு திசை வரும். இப்ப இந்த காலகட்டங்கள் கல்வி, எஜுகேஷன், ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய உயரங்களை எட்ட வேண்டும் அப்படின்னா 1000 பேரை நம்ம சாம்பிளா எடுத்தோம்னா 900 பேர் படிச்சவங்க தான் வந்திருக்காங்க. மிகப்பெரிய உயரங்களை எட்டுறாங்களோ இல்லையோ, வாழ்க்கையில ஒரு உத்தரவாதம் அவங்களுக்கு இருந்திருக்கு. மிச்சம் உள்ள ஒரு 100 பேர்ல மிகப்பெரிய அறிஞர்களாக தலைவர்களாக ஒரு இடத்துல படிக்காதவங்களும் இருக்காங்க. ஆனால் ஒரு 1000 பேர்ல ஸ்திரமான வாழ்க்கை யாருக்கு இருக்குன்னா, ஒரு 1000 பேர்ல 900 பேர் யார் படிச்சிருக்காங்களோ அவர்களுக்கு, படித்தவர்கள், கல்வி கற்றவர்களுக்கு செல்லும் இடமெல்லாம் பெருமை. நீங்க இந்த ஊர்லயும் வேலை செய்யலாம், வெளிநாட்டிலையும் வேலை செய்யலாம். படிப்பு இருந்ததுன்னா உங்களை கத்தியை காமிச்சு யாரும் மிரட்டி புடுங்க முடியாது. அப்படி பிடுங்க பிடுங்க கல்வியானதும் அறிவானதும் வளர்ந்துகிட்டே இருக்கும். பணத்தை எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் ஓங்கி ஒரு அடி விட்டு கத்தியை காமிச்சா பணத்தை வாங்கிடலாம். ஆனா படிப்பு அப்படி வாங்க முடியாது. ஆக அந்த மாதிரியான கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வயசு, ஸ்கூலு காலேஜில் படிக்கிற வயசு 5லேருந்து 22 முதல். இந்த வயசுல ராகு தசை ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. 18 வருஷம் ராகு தசை. நல்ல ஒருத்தர் படிக்கிறாரு, ஏழை குடும்பத்துல பிறந்த எத்தனை பேரை நம்ம பார்க்கிறோம். ஆட்டோக்காரருடைய மகன் IAS officer இருக்காரா இல்லையா? கூலி வேலை பார்க்கக்கூடிய ஒருவருடைய மகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் MBBS முடிச்சு, MD முடிச்சு, FRCS முடிச்சு, அந்த நியானா ப்ரோக்ராம்ல கூட பேசினாங்க, நம்ம பார்க்கிறோம். அப்ப படிப்பு, கல்வி என்பது ஒரு மனிதனை எந்த இடத்துக்கு எடுத்துட்டு போறது அளவே இல்லை, உச்சத்துக்கு தொட வைக்குது. ஒரு விஷயத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யறதுக்கும் பேசாம படிச்சிடுறதுக்கும் அவ்வளோ டிஃபரன்ஸ் இருக்கு. அப்போ அந்த கல்வியை கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த ராகு திசை ஆரம்பிக்குது. 18 ஆண்டு காலம் சராசரியா 10 வயசுல ஒரு ராகு திசை ஆரம்பிக்குதுன்னா 28 வயசு வரைக்கும் ராகு திசை. இந்த 10ல இருந்து 28க்குள்ள என்ன நடக்குது? பள்ளி கல்வி, கல்லூரி பட்டம், வேலை, திருமணம், குழந்தை வரைக்கும் நடக்குது. அப்போ எல்லா முக்கியமான விஷயங்களும் முடிஞ்சு போயிடுதா? அப்படிப்பட்ட இடத்துல இந்த ராகு திசை வரும் பொழுது ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு கடல் கடந்து படிக்கக்கூடிய யோகத்தை இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி தருவார். நீங்க என்னதான் முக்கி முக்கி படிச்சாலும், இப்ப கூட சொல்றேன், ஒரு ஃபாரின் டிகிரி இருக்குன்னா தானே வேலையில சேர்த்துக்கிறாங்க. இந்தியாவில எத்தனையோ பெரிய இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்கு, இதை விட நல்லா சொல்லித்தரக்கூடிய அதிகமா வேல்யூ உள்ள எத்தனையோ நிறுவனங்கள் இருக்கு. இருந்தாலும் கூட MS from London அப்படின்னா நம்மாலே போய் அந்த டாக்டர்கிட்ட பாக்குறேன், ஏன்னா அவர் லண்டன்ல டாக்டர் படிச்சிருக்காரு. ஏன் உள்ளூர்ல டாக்டர் படிச்சவர் நல்லவர் இல்லையா? அவருக்கே நம்பிக்கை இல்லை. இதுதானே யதார்த்தத்தில் இருக்கக்கூடியது, இது மாற வேண்டும். ஆனா வெளிநாட்டு கல்வியை இந்த ராகு பகவான் தன்னுடைய 18 ஆண்டு கால ராகு திசையில தருவார். இப்போ ராகு பகவான் எந்தெந்த சினாரியோல ராஜாதி ராஜயோகம் பெறுகின்ற திசையை தருவார் ரிஷப ராசிக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சினாரியோ நம்பர் 1, நீங்க ரிஷபராசியாக இருந்து உங்களுக்கு ராகு திசை இப்ப நடக்குது அப்படின்னா அந்த ராகு பகவான் மேஷ ரிஷப கடக கன்னி மகரம் இந்த இடத்துல இருக்காருனாலே உங்களுக்கு யோக திசையை தான் செய்வார், சாதாரண யோகத்தை செய்வார். இப்ப நாம சொன்ன மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்துல ரெண்டாவது சினாரியோ ராகு இருக்கார். மேஷ ரிஷப கடக கன்னி ராகுல உங்களோட ராசியிலே இருக்கார், இல்ல மேஷத்துல இருக்கார், கடக கன்னியில மகரத்துல கூட இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய ராகு பகவான் சனி பகவானுடைய சாரம், அதாவது சனி பகவானுடைய தொடர்பு பெற்றிருக்கார் அப்படின்னா அந்த தசை சூப்பரா இருக்கும். சனி பகவானுடைய தொடர்பு பெற்ற ராகு கொஞ்சம் ட்விஸ்ட் ஆனா கூட அப்படியே ஆப்போசிட் நெகட்டிவா போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், சனியுடைய மூன்றாம் பார்வையை பெற்றிருந்தால் சூப்பர். இப்ப ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மேஷத்துல சனியுடைய நட்சத்திரம் கிடையாது, ரிஷபத்திலையும் கிடையாது, கடகத்துல இருக்கு பூச நட்சத்திரம். இப்ப கடகத்துல உங்களுக்கு ராகு இருக்கார் மூன்றாம் பாவத்துல, ஆனா பூச நட்சத்திர சாரத்துல ராகு நிற்கிறார், திசை நடத்துறாருன்னா ரிசர்ச் சம்பந்தப்பட்ட படிப்பை நீங்கள் படிப்பீர்கள். PhD பெரிய பெரிய படிப்பு, அதாவது like for example aerospace engineering படிக்கிறது, மிகப்பெரிய அளவில் PhD இன் ரொபோட்டிக்ஸ் சயின்ஸ் படிக்கிறது, இல்லை பயோடெக்னாலஜியில் மிகப்பெரிய அளவில் நுண்ணுயிர் கிருமிகளை பற்றி படிக்கிறது, இதை மாதிரி நிறைய பயாலஜியில வந்து பெரிய அளவில் PhD பண்றது, அந்த மாதிரியான படிப்பை படிக்க வைப்பார். அதே மாதிரி மகரத்திலையும் சனியுடைய சாரம் கிடையாது, கண்ணிலையும் கிடையாது. ஆனா ஒண்ணு, நாம ரெண்டாவது சினாரியோல கடகத்துல பூச நட்சத்திர சாரத்துல இருந்தால் அந்த ராகு திசை நடத்தும் போது மிகப்பெரிய உயரங்களை எட்ட செய்வார். சினாரியோ நம்பர் 3, மேஷம் ரிஷபம் கடகம் கன்னி மகரம் இந்த இடத்துல ராகு இருக்காரு, திசையும் நடத்துறாரு. குருவுடைய பார்வை அந்த ராகுக்கு இருந்ததுன்னா உங்களுடைய திசையானது குரு சேர்ந்து இருக்க கூடாது, குருவுடைய நட்சத்திர பாதம் ராகு வாங்கவே கூடாது, குருவுடைய பார்வை இருக்க வேண்டும். அப்படி இருக்குன்னா உங்களை அடிச்சுக்க முடியாது. உங்களோட ராகு திசை என்பது மிகப்பெரிய யோகத்தை செய்யும், ராஜாதி ராஜயோகத்தை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், அன்னாடங்காட்சியாக இருக்கக்கூடிய ஒருத்தர் அரசியல் தலைவராக மிளிர்ந்து மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு பெற்று அசைக்க முடியாத வரலாறை படைக்கக்கூடிய அளவிற்கு உங்களை மாற்றி அமைக்கும். ஆக இந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் அப்படிப்பட்ட ராகு திசையை நடத்துகிறார் என்றால் உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன காத்து கொண்டிருக்கிறது என்ற சந்தேகம் இருந்தால் இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு நீங்களை கேட்கலாம். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கான எதிர்கால பலன்களை துல்லியமாக கணித்து தர காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று கூறி அடுத்து வரும் வீடியோவில் உங்களை எல்லாம் மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.